அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தை கலாம் மஃபிரத்தை மக்காம் ஒன்னூரே ஜசாம் வதீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம். وقد قال الله تعالى في كلامه القديم والفرقان العظيم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. وقال النبي صلى الله عليه وآله وسلم: وعن أنس بن مالك رضي الله عنه عن النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: أربع خصال واحدة منهن لي وواحدة لك وواحدة فيما بينك وبينك. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் மெய் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் ஒருங்கே இணைந்த கார்யு நபி சையதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய நல்லாசியும் துவாவும் அஃபுவும் ஆஃபியத்தும் நம் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய நல்லருளால் அல்லாஹ் நமக்கு கிடைக்க நல்லருள் பாலிப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லருள் நம்மை சூழ நாமெல்லாம் அருள் வாய்ந்த பரக்கத்தும் ரஹ்மத்தும் நிஅமத்தும் நிறைந்த அருள்கொடை மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. ரஜபுடைய மாதம் நிறைவுற்று ஷாபானுடைய முதல் வாரத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம்.
ஷாபான் என்பது எத்தனை அருளும் நிஅமத்தும் அல்லாஹ்வின் கொடைகளையும் நிறைந்த ஒரு அருள் பாக்கிய மாதங்களாக நமக்கு அல்லாஹு ஜல்லஷானு தஆலா வழங்கியிருக்கின்றான். இந்த அருளும் நிஅமத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் ரிசுக்கும் ஹயாத்தும் சாலிஹே அமலும் நமக்கு அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய நன்மைகளை அதிக பாவித்து நமக்கு நன்மைகளை நிறைந்து பாதுகாப்புடன் கொண்டு செல்லக்கூடிய அருள்மிக்க மாதங்களிலே ஒரு மாதம் நம்மை விட்டு முடிந்து மறுமாதத்திலே நாம் வீட்டிருக்கின்றோம். இந்த ஷாபானிலே தான் அல்லாஹுவின் நிஅமத்துக்கள், அல்லாஹுவின் ஹிபத்துக்கள், அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஹயாத்துக்கள், அல்லாஹ் நம்மை வணங்கச் சொன்ன சாலிகை அமல்கள் அதிகமாக மனிதர்களுக்கு நிர்ணயிக்கப்படுகின்ற நிஸ்ஃபு ஷாபான் பகுதியிலே மனிதனுடைய கலாக்கதிரை விதியை மாற்றி அமைக்கின்ற ஹயாத் மவுத் பரக்கத்து நிஅமத்து அஃபுவு ஆஃபியத்தை குடைகளாக வழங்குகின்ற ஒரு அருள் மாதமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மாதத்தை நமக்கு அருளியிருக்கின்றான். இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் எண்ணிலடங்காதவை. ஷாபான் சீன் சிறப்பிற்குரியவை. ஐன் அல்லாஹுடைய அனுகிரகத்தையும் அல்லாஹுவினுடைய கண்ணியத்தையும் பெறக்கூடிய ஒரு மாதம். பா பராத் விடுதலையை மனிதர்களுக்கு நரகத்திலிருந்து வழங்கக்கூடிய ஒரு மாதம். அல்லாஹுவை அன்றி யாரிடத்திலும் புகழ் தேட முடியாத ஒரு மாதம். அல்லாஹுதான் நமக்கு இத்தனை சிறப்புகளை உள்ளடக்கித்தான் அல்லாஹ் பரக்கத்து, நிஅமத்து, அஃபுவு, ஆஃபியத்து, ரிசுக்கு, ஹயாத்து, அமலே சாலி, தகப்பல் எல்லோத்தையும் இந்த மாதத்தினுடைய ஷாபானிலே அல்லாஹ் வைத்து கலா கதிர் நிர்ணயத்தை மாற்றி அமைக்குகின்ற விதி பயன்களையும் அன்று இரவு அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கின்றான். மறுப்பவர்கள் மறுக்கட்டும், வெறுப்பவர்கள் வெறுக்கட்டும், நாம் குப்பையை போன்ற அவர்களை ஓரத்தில் ஒதுக்கி தள்ளிவிட்டு சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவில் இந்த ஷாபானுடைய ஆரம்பத்திலும் நடுவிலும் இறுதியிலும் நோன்பு நோற்று நமக்கு முஸ்தஹப்பாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. நஃபிலான வணக்கங்களில் தலை சிறந்த வணக்கம். என் உயிருக்கும் மேலான அகமது அல் முர்த்தவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுக்கு பிறகு நோன்பு நோற்பதில் அதிகமாக கவனம் செலுத்தி அல்லாஹ்வை அடையக்கூடிய விஷயத்தில் நமக்கு பிராக்டிக்கல் ரீதியாக ஷாபானிலே அதிக நோன்புகள் நோற்றிருக்கின்றார்கள்.
நாமும் அவைகளை செய்து அவர்களை பின்பற்றி அவருடைய மெய்யான நடைமுறை வழிமுறைகளை வெற்றியாக வெற்றி வாகையுடன் நாம் அடைய முயற்சிப்போமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனுக்கு பல்வேறான நியமத்துக்கள் கொடுத்திருக்கின்றான். அதிலே ஒரு நியமத்து கல்பு. இதை என்னுயிர்த்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்தும் இதா சலுகத் சலுகது ஜசது குல்லுஹு வ இதா ஃபசதத் ஃபசதத் ஜசது குல்லுஹு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மனிதனிடத்தில் ஓர் சதை துண்டு, சதை கட்டி ஒன்று இருக்கின்றது. அது சுல்காக சரியாக குழப்பமில்லாமல் ஆகிவிட்டால் உடல் முழுவதும் நல்லதாக மாறிவிடும். அது கெட்டுவிட்டால் அவனுடைய வாழ்வின் தரங்கள் மூளையிலிருந்து உச்சிக்கால் வரை உள்ளங்கால் வரை அனைத்தும் இவனை கெடுத்துவிடும் என்று தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வகியல் கல்ப், அதுதான் கல்பாக இருக்கு. ஒரு மனிதனுக்கு இரண்டு பிரத்யோகமான ஏவுகணைக்குரிய ஏவக்கூடிய இரண்டு இடங்கள் இருக்கின்றது. அதிலே ஒன்று நஃப்ஸ், மற்றொன்று கல்பு. இந்த நஃப்ஸுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், இன்ன நஃப்ஸ அனில் ஹவா, குர்ஆனுடைய ஆயத். நஃப்ஸ் இருக்க பேரிச்சைகளை தூண்டக்கூடியது. எதுவெல்லாம் நம்முடைய கண் முன்னால் இன்பம் தந்து அந்த இன்பம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அது விரைவில் மறைந்து விடுகின்றதோ இதெல்லாம் நஃப்ஸுகளை சேர்ந்தது. ஹயாத்தி துன்யா லைபும் வலஹூன்னு சொல்கிறான் அல்லாஹ். இந்த உலகத்திற்குரிய வாழ்க்கை ஏமாற்றுபவை, ஏமாற்றுக்கு உரியவை. அது அழகாகவும் விளையாடுவதற்கு சொகுசாகவும் இருக்கும். ஆனால் அதெல்லாம் மாயை போன்று சிறிது நேரத்தில் கழிந்துவிடும் என்று குர்ஆன் மூலமாக பல்வேறான இடங்களிலே நமக்கு விளக்கம் தருகின்றான். இன்னொரு ஆயத்திலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், மதாஉ துன்யா குரூர், இந்த உலக வாழ்க்கை சுகண்டி நம்மை ஏற்ற ஏமாற்றக்கூடியது, அதன் சுகண்டி சில நிமிடங்களே என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிக்கிறான். ஆக இதன் அடிப்படை மூல கொள்கைகளை நாம் பார்க்கும்போது மனிதனுடைய அந்த இரண்டில் ஒன்று நஃப்ஸு. இந்த நஃப்ஸு அதிகமாக தூண்டும். இன்ன நஃப்ஸ அனில் ஹவா, மனோ இச்சையை, பேரிச்சையை, அகங்காரத்தை, தற்பெருமையை தூண்டிக்கொண்டே இருக்கும். எது? இந்த நஃப்ஸு. இதனுடைய வேலைகள் இரண்டு. நல்லதை போன்று தீயதை தூண்டிவிட்டு ஒளிந்துவிடும். அதை செய்ததற்கு பிறகு பம்மி விட்டு மனிதர்களை இழிவாக ஆக்கும். இந்த ரெண்டு தான் நஃப்ஸுக்கு வேலை. இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. உலகத்தில் இல்லாததையெல்லாம் இருக்கு என்றும் இருக்கதையெல்லாம் இல்லை என்றும் அது மனிதனை குழப்பி அவனுடைய அறிவில் மழுங்கச் செய்கின்ற மடத்தனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாகையை அடிக்கடி இந்த நஃப்ஸு உற்பத்தியாக்கி கொண்டே இருக்கும். வீண் சந்தேகம், குபாடம், பொய், கோல் சொல்லுதல் போன்ற விஷயங்களிலே எது எதெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காம தடை செய்யப்பட்டிருக்கோ அத்தனையிலையும் இது தலையை நீட்டி ஓணானை போன்று நீட்டி செய்ய வைத்து விட்டு இந்த நஃப்ஸு ஒடுங்கிவிடும். நாளைக்கு மாற்றிக்கொள்வது அங்க அவயவயங்களின் மூளை முதல் கொண்டு உள்ளங்காலின் அணுக்கள் வரை அத்தனையும் அல்லாஹ்விடத்திலே மாட்டிக்கொள்ளும். இன்னொன்று இருக்கின்றது கல்பு. இந்த கல்பு அல்லாஹுவை மாத்திரம் நினைவு கொள்ளக்கூடிய இடம். இந்த கல்பு அவ்வளோ சீக்கிரம் உறுதியாக ஆகாது. அந்த கல்பு உறுதியாகுவதற்குரிய வழிமுறைகளில் முதல் தடம் அஃஆலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அக்வாலுஹு வ தக்ரீராத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய சொல், செயல், நடைமுறை, மௌனம் அத்தனையும் அமைதியுடன் ஏற்று அது பங்கமில்லாமல் நம்பிக்கையுடன் எத்தகைய சந்தேகமுமின்றி உறுதிபட அமல் செய்ய வைக்கும். இதுதான் அரிசுல்லா, அல்லாஹினுடைய அரிசின் இருப்பிடமாக இருக்கு. இந்த நஃப்ஸு ஷைத்தானின் இருப்பிடமாக இருக்கு. இந்த ஷைத்தான் அவன் ஹவாவை மட்டும், அதாவது பேரிச்சைகளை மட்டும் தூண்டக்கூடியதாக இருக்கும். இந்த பேரிச்சைகளின் அடையாளங்கள் மறுமையை தவிர, மௌத்தை தவிர, இவனுடைய இறுதி முடிவு அல்லாஹ் ரசூலை அணுகி வெற்றி பெற வேண்டும் என்பதை தவிர வேறு எல்லாத்தையும் இந்த நஃப்ஸு கொண்டு வந்து இவனுக்கு அலங்காரத்தை காண்பித்து ஒரு நொடியில் அழித்து விடும். கண்ணாடி பார்க்க அழகானாலும், கண்ணாடி பொருள் அழகானாலும் கையை விட்டு தவறி விழுந்து விட்டால் எப்படி அது சுக்கு நூறாக ஒழுக உடையப்பட்டு விடுமோ, குப்பைக்கு கூட அது தன் குப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதை மடைத்து அடுத்தவர்களுக்கு இடையூறு இல்லாமல் எறிவார்களோ, அதுபோன்றுதான் இந்த நஃப்ஸுடைய அகங்காரத்தின் தீங்குகள் இருக்கும். இந்த நஃப்ஸை அடக்குவதற்குத்தான் பல்வேறான அமல்கள், பல்வேறான கட்டளைகள், பல்வேறான சிரத்தைகளுக்குடன் உட்பட்டு அல்லாஹ் நமக்கு சில விஷயங்களை கடமையாக ஆக்கியிருக்கான். ஒளி செய்யும் போது நமக்கு ஓர் விதமான அசட்டும் குருட்டு நம்பிக்கையும் வரும்.
அமல் செய்யும்போது அதே நிலையை கொண்டு வருவான் ஷைத்தான். அமல் செய்து கொண்டே இருக்கும்போது அதே அவநம்பிக்கையை கொண்டு வருவான். அப்போ இந்த நஃப்ஸு மூரியாட்டம் செய்கின்ற நிலைகளிலே காட்டு விலங்கு எப்படி மனிதர்களுக்கு அடங்காதோ அதுபோன்று இந்த நஃப்ஸு உலகென்னும் உலகம் என்னும் கடிவாரத்திற்குள் அகப்பட்டதனால் சத்தியத்தின் கீழ் வருவது மிக மிக கடினமாக ஆகும். அதற்கு காந்த சாட்டையினால் அடி கொடுத்து அதை அடக்காதவரை அந்த திமிரு பிடித்த கல்பு மனிதர்களுக்கு அடங்காது. அந்த காந்த சாட்டை என்ன, அதை எப்படி நாம் பயன்படுத்த முடியும், அதை எப்படி நாம் கைகளால் தொழ முடியும் என்பதைத்தான் இந்த தீன் நமக்கு விளக்கமாக சொல்லி தருவது. அமல் அமல்களிலே மனிதனுடைய உள்ளங்கள் ஒன்றி இருக்க வேண்டும். ஒன்றி இருக்கக்கூடிய அமல்களிலே பிரதானமானது முதல்ல நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் ஈமான். இந்த ஈமான் தான் ஈகானில் மனிதர்களை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு உன்னத அமைப்புகளை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்திவிட்டால் குலூபுல் முஃமினீன் அர்ஷுல்லா, மனிதனுடைய கல்பு அல்லாஹ்வின் அரிசாக மாறும். எப்போ மனிதனுடைய கல்பு அல்லாஹ்வுடைய அரிசாக மாறிவிட்டதோ நிச்சயமாக அது தன்னலமற்றதாக, சுயநலம் உடையதாக, அது நீதி நேர்மை இவைகளுக்குள் அகப்பட்டு தன்னலத்தையும் சுயநலத்தையும் எரிந்துவிட்டு லில்லாஹில் வாஹிதில் கஹார் என்ற அடிப்படையிலே அது அந்த கல்பு செயல்படுத்த ஆரம்பிக்கும். அந்த கல்பு செயல்படுத்த ஆரம்பிக்கும் போதுதான் நம்பிக்கை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அந்த நம்பிக்கையிலே தவக்கல்த்தின் மூலமாக சிறிய சிறிய அமல்கள் பிறந்து அந்த அமல்களின் மூலமாக மனிதனுக்கு ஏற்படுகின்ற அந்த நம்பிக்கை தூய்மை ஈமானின் மிக பிரமாண்டமான ஒரு பகுதியாக அங்கு மாற்றி அமைக்கப்படும். அப்படி மாற்றி அமைக்கும் போதுதான் மனிதன் ஈமானில் தூய்மை அடைகின்றான். ஈமான் தூய்மையடைய நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை விளங்க தொடர்ந்து நாம் கேட்போம். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து நீதி நேர்மை உண்மையாக நஃப்ஸை அழித்து கல்பை எழுப்பி கல்புடன் ஒன்றுபட்டு நாம் செயல்பட வல்ல ரஹ்மான் ஹிதாயத்தை செய்யட்டும். அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃவன் வ ஆஃபியா வர்சுகுனல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலா மனித்தபஅல் ஹுதா வஹ்தீனி இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீ. ஒரு சின்ன மருத்துவம். மனிதர்கள் அன்றாட வாழ்வில் ஆடம்பரமின்றி தூய்மையுடன் எப்பொருளை நாம் உபயோகிக்க வேண்டுமோ அப்பொருளை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். தவறுகள் என்பது மூன்று வகையான தவறுகள். வாழ்க்கையிலே தவறுகள், அமலிலே தவறுகள், சம்பாத்தியத்தை தவறுகள். இவைகளை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையுடைய தவறுகளில் ஆண்மைகளை தவறுதலான வழியில் நாம் செலவு செய்யக்கூடாது. சுயநல இன்பங்கள் காக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்களிடத்தில் பின்பாகத்தில் புணர்வது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டவை. அப்படி செய்தால் அவன் யூதன் கிறிஸ்தவனோடு சேர்ந்துதான் அவன் வாழ. கிறிஸ்தவத்திலும் கூட இஸ்லாத்தை போன்று அது தடை செய்யப்பட்ட ஒன்று. யூதத்திலே தான் இதை வளர்த்து விடப்படுகின்றது. எனவே நாம் ஹலாலான எந்த முறையை உபயோகிக்க வேண்டும் என்று தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அதன் வழியிலே நாம் சென்று நமது ஆண்மைகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு உபயோகிக்கின்ற நேரத்தில் வேலை செய்யவில்லையே, எழுந்திருக்கவில்லையே என்ற கவலையின்றி தூய்மை பெற நாம் நமது ஆண்மையையும் பெண்மையும் சரியாக பயன்படுத்தி ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் என்ற ஒரே வழியின் சத்தியத்தில் நாம் சென்று வாழ சரியான மருத்துவத்தை உணவின் மூலமாக, இயற்கையின் மூலமாக, துவா அமலின் மூலமாக பெற்று வாழ்வோம். சகிதமும் சலாமத்தாக ஆக்குவானாக. வாஹிர் தாவானானில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம் வஸ்ஸலாமு அலா மனித்தபா உலுதா.